இந்திரா காந்தியின் மகளை கண்டுபிடிக்கும் கடப்பாட்டை போலீஸ் இன்னமும் கொண்டுள்ளது, ஐஜிபி தகவல். பதினொன்று வயது பெண் பிள்ளைக்கு உடல் ரீதியான பாலியல் துன்புறுத்தல், மாற்றான் தந்தையின் கொடூரம். கமுனிங் டோல் சாவடியை ட்ரெய்லர் மோதியதில் ஊழியர் காயம். தாய்லாந்து கெம்போடியா எல்லையில் நீடிக்கும் பதற்ற நிலை, மலேசியர்கள் கவனமாக இருக்க அறிவுறுத்தல். புதுடில்லியில் உள்ள நெடுஞ்சாலையின் ஓய்வு பெறும் இடத்தில் சமைக்கும் தம்பதி, வறுத்தெடுக்கும் நெட்டிசன்கள். சட்ட விதிகள் மற்றும் நீதிமன்ற உத்தரவுகளின்படி காணாமல் போன எம் இந்திரா காந்தியின் மகனை கண்டுபிடிப்பதில் சட்ட விதிகள் மற்றும் நீதிமன்ற உத்தரவின்படி போலீஸ் தரப்பு தொடர்ச்சியான கடப்பாட்டை கொண்டுள்ளதாக தேசிய போலீஸ் படை தலைவர் காலித் இஸ்மாயில் வலியுறுத்தினார். நேற்று மாலை புக்கிட் அமானில் பிரதமர் துறையின் சட்டம் மற்றும் அமைப்புகளின் சீரமைப்புக்கான துணை அமைச்சர் எம் குலசேகரன், சமூக ஆர்வலர் அருண் துரைசாமி ஆகியோருடன் இந்திரா காந்தி மற்றும் அவரது இரண்டு பிள்ளைகளும் காலித் இஸ்மாயிலை சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது இந்திரா காந்தியின் மகளை கண்டுபிடிக்கும் முயற்சிகள் தீவிரப்படுத்தப்படும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தியதோடு தனது தரப்புக்கு தொடர்ந்து ஆதரவை வழங்கும்படியும் காலித் கேட்டுக்கொண்டார். பிள்ளையை கண்டுபிடிக்கும் செயல்முறைக்கு உதவுவதற்காக எந்த ஒரு பொது தகவலையும் போலீஸ் வரவேற்பதாக அவர் கூறினார். பெறப்பட்ட அனைத்து தகவல்களும் தொழில்முறை ரீதியாக ஆராயப்பட்டு நடைமுறையில் உள்ள விசாரணை நடைமுறைகளுக்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கப்படும். ஒவ்வொரு நடவடிக்கையும் நேர்மை, நிபுணத்துவ மற்றும் சட்ட தேவைகளுக்கு இணங்க மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்வதற்கு நாங்கள் தொடர்ந்து முழு ஒத்துழைப்பை வழங்குவோம் என்று காலித் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார்.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Malacca Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் M B M B எதிரில் டிசம்பர் பதினொன்று முதல் பதினான்கு வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் நூறுக்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
நேற்று காலை பொட்டிக்சன் டோல் பிளாசா அருகே ஜாலான் ராசாவில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் அடுத்த பனிரண்டு மணி நேரத்தில் இருவரை போலீஸ் கைது செய்ததோடு அவர்களிடம் இருந்து துப்பாக்கி ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதென்று Seremban மாவட்ட காவல்துறை தலைவர் assistant commissioner Azhar Abdul Rahim கூறியுள்ளார். கைதானவர்களில் ஒருவன் கடந்த ஏப்ரலில் நடந்த மற்றொரு கத்திக்குத்து வழக்குடன் சம்பந்தப்பட்டவன் என்பதும் தெரியவந்துள்ளது. இச்சம்பவத்தில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் போதே ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து மற்றொருவர் தீவிர காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். அவ்விரு சந்தேக நபர்களையும் போலீசார் தடுப்பு காவலில் வைப்பதற்கு நீதிமன்றத்தில் விண்ணப்பித்துள்ளனர். இவ்வழக்கு குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றது.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black three in one ஊதுபத்தி, அசல் த்ரீ இன் ஒன் ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
சிலாங்கூர் கோம்பாக்கில் பதினொன்று வயது சிறுமியை உடல் ரீதியாக பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கிய சந்தேகத்தில் மாற்றான் தந்தை கைதாகியுள்ளார். முப்பது வயது அவ்வாடவரின் கைபேசியை பரிசோதித்த போது அதில் மகளின் புகைப்படங்கள் சந்தேகம் படும்படியான நிலையில் இருந்தது கண்டு தாய் அதிர்ச்சி அடைந்தார். மகளை அழைத்து விசாரித்த போது தனக்கு நடந்த கொடுமைகளை அவள் விவரித்த பிறகே உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. இவ்வாண்டு தொடக்கத்தில் இருந்தே அவ்வாடவர் அச்செயலை புரிந்து வந்துள்ளார். தாயிடம் எதனையும் சொல்லக்கூடாது என அச்சிறுமியை மிரட்டியும் வைத்துள்ளார். இதையடுத்து அம்மாது போலீசில் புகார் செய்யவே நேற்று முன்தினம் அந்நபர் கைதானார். ஈராயிரத்து பதினேழு சிறார் பாலியல் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் இச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஷாலாமில் கமுனிங் டோல் சாவடியில் நேற்று ஒரு ட்ரெய்லர் லாரி மோதியதில் டோல் சாவடியின் ஊழியர் ஒருவர் காயமடைந்தார். நான்கு பெண்கள், ஒரு ஆண் மற்றும் இரண்டு குழந்தைகளை ஏற்றி சென்ற இரண்டு கார்கள் மீதும் அந்த ட்ரெய்லர் மோதியதாகவும், ஆனால் அதில் இருந்த அனைவரும் பாதுகாப்பாக தங்கள் வாகனங்களில் இருந்து வெளியேற முடிந்தது என சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் டோல் சாவடி ஊழியர் மட்டுமே காயமடைந்ததால் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் என தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் நடவடிக்கை இயக்குனர் அமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். இந்த சம்பவம் குறித்து இரவு மணி ஒன்பது பதினேழுக்கு தங்களது துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டவுடன் ஷாலாம் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தில் இருந்து ஒரு குழு சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டதாக அவர் கூறினார்.
தாய்லாந்து மற்றும் கெம்போடியா நாடுகளுக்கு இடையே மீண்டும் அதிகரித்து வரும் இராணுவ பதற்றத்தின் காரணமாக கெம்போடியாவில் இருக்கும் மலேசியர்கள் எல்லை பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று மலேசிய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் கெம்போடியாவின் முக்கிய பகுதிகளான பிரியா விஹார், ஆடார் மிஹின்சே, பந்தே மிஹின்சே, பத்தம்பாங் மற்றும் புர்சாட் ஆகிய இடங்களுக்கு பயணங்களை தவிர்க்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் மலேசியர்கள் அங்குள்ள உண்மை நிலைமையை கண்டறிந்து உள்ளூர் அதிகாரிகள் வழங்கும் அனைத்து அறிவுறுத்தல்களையும் பின்பற்ற வேண்டும் எனவும், அதேவேளை ஏதேனும் அவசர உதவி தேவைப்பட்டால் மலேசிய தூதரகத்தை உடனடியாக தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். கெம்போடியா தாய்லாந்து எல்லை பிரச்சினை நீண்ட காலமாக இருந்து வந்தாலும் இந்த ஆண்டு ஜூலையில் அது மீண்டும் தீவிரமாகி ஐந்து நாட்களுக்கு தொடர் மோதல் ஏற்பட்டது. பின்னர் இரு நாடுகளும் சமாதானத்துக்கு ஒப்புக்கொண்ட பின்னரும் கடந்த திங்கட்கிழமை மீண்டும் மோதல் வெடித்து உயிர் சேதமும் ஆயிரக்கணக்கானவர்கள் இடம்பெயர வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜப்பானை ரெக்டர் கருவியில் ஏழு புள்ளி ஐந்து அளவில் தாக்கிய நிலநடுக்கத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து ஒன்றாக உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ள வேளையில் எதிர்வரும் நாட்களில் வலுவான நில அதிர்வுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரித்துள்ளனர். டிசம்பர் எட்டாம் தேதி வடக்கு அமோரி மாநிலத்தின் கடற்கரைக்கு அப்பால் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கியதோடு சாலைகளும் சேதமடைந்தன. அதோடு பாதிக்கப்பட்ட பகுதியில் எழுபது சென்டிமீட்டர் உயரத்திற்கு சுனாமி அலைகள் எழுந்தன. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை நேற்று ஐம்பத்து ஒன்றை எட்டியதாக நாட்டின் தீயணைப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தில் முப்பது பேர் பாதிக்கப்பட்டதாக ஒரு நாளைக்கு முன்பு ஜப்பானிய பிரதமர் சனாயி தக்காய்ச்சி அறிவித்ததை விட இப்போதைய எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதியில் பெரிய அளவில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்படும் என இதற்கு முன் டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஜப்பான் வானிலைத்துறை எச்சரித்திருந்தது. அந்த வட்டாரத்தில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டால் பெரிய அளவில் சுனாமி ஏற்படும் என்று எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.
இந்தியாவில் புதுடெல்லியில் உள்ள நெடுஞ்சாலை ஒன்றின் ஓய்வு பெறும் இடத்தில் ஒரு தம்பதியர் சமையல் செய்யும் காட்சி சமூக வலைதளத்தில் வைரலானதை தொடர்ந்து நெட்டிசன்களில் பலர் அவர்களின் நடவடிக்கையை கடுமையாக சாடி கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். அவர்களது செயல் போக்குவரத்திற்கு தொல்லை ஏற்படுத்தும் என்பதோடு நாகரிகமாக இல்லை என பலர் தெரிவித்தனர்.
அதேவேளையில் சம்பந்தப்பட்ட இந்த தம்பதியர் தங்களின் செயலை தற்காத்து பேசியுள்ளனர். நெடுஞ்சாலையில் வாகன ஓட்டுநர்கள் ஓய்வு பெறுவதற்கு அனுமதிக்கப்பட்ட இடத்தில் எங்கள் நடவடிக்கைக்கு அனுமதி இருக்கிறது என அவர்கள் வாதிட்டனர். வைரலான அந்த வீடியோ கிளிப்பில் ஆடவர் ஒருவர் தனது மகனுடன் ஓய்வு எடுத்து வருவதையும் அவரது மனைவி பரபரப்பாக உணவு சமைப்பதையும் காண முடிகிறது. பொது இடத்தை தங்களது விருப்பம் போல் பயன்படுத்தும் அந்த தம்பதியரை நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சனம் செய்ததோடு சாலையோரத்தில் சமைக்கும் அவர்களது செயல் விவேகமற்றது என சாடினர். மற்ற நாடுகளில் இருப்பதைப் போல் நெடுஞ்சாலைகளில் ஓய்வு பெறும் இடம் வெகு தொலைவில் அமைக்க வேண்டும் என்றும் பலர் இந்திய அரசாங்கத்திற்கு பரிந்துரை செய்தனர்.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F and B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings, contact Colours of India now. K V N Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch. இந்த எயிட் ஹவர்ஸ் என்டர்டைன்மெண்ட் ஃபெஸ்டிவல் இருபத்தி ஏழு டிசம்பர் புக்கிட் ஜாலில் ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.